நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகே தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாது. எதிர்வரக்கூடிய 10ஆம் தேதி மே மாதம் வெள்ளிக்கிழமை 2024 அட்சய திருதியை திதி என்று சொல்லக்கூடிய மிகச்சிறந்த ஒரு வைபவம் நடக்கின்றது. யார் வீட்டுக்கு இந்த பெருமாள் ஏறக்குறைய நீங்க பாத்தீங்கன்னா அந்த பெருமாளுடைய உயரம் 5.5 அடி உயரம். அப்படியே நின்று பார்த்தோம்னா என்ன உயரத்துக்கு இருப்பார். 5.5 அடி உயரம் பெருமாள் முழுக்க முழுக்க வெண்கலத்தால செய்யப்பட்டது. இந்த பெருமாளுக்கு என்ன விசேஷம் அப்படின்னா, இது யாரு வீட்டுக்கு போறாங்களோ இந்த ரெண்டு மாலைகள்ல ஒரு மாலை வந்து இலவசமாக அந்த மாலை அலங்காரம் பண்ணக்கூடியவர்கள அந்த மாலையை சாத்தி இந்த பெருமாளை வந்து அனுப்பி விடுவோம். ஒரு விஷயம். ரெண்டாவது, நீங்க பாத்தீங்கன்னா அட்சய திருதியை திதியை முன்னிட்டு விசேஷமான ரத்தினங்கள் தேர்வு இருக்கிறது. அபூர்வாஸ் நிறுவனத்துல இங்க எல்லா வகையான ரத்தினங்கள், வைர மூக்குத்திகள்ல இருந்து வைர ரத்தினங்கள், வைரக்கற்கள், 1 கேரட் எடை உள்ள வைர கல்லு கூட அங்க இருக்கிறது. ஒரு கேரட்லயே நம்ம கிட்ட வந்து ஒரு 5க்கு மேற்பட்ட ரத்தினங்கள் இங்க இருக்கிறது. நீலங்கள், முத்துக்கள், மாணிக்கங்கள், கோமேதங்கள், கனக புஷ்பராகம். அன்றைய தேதியில வந்து செய்து மோதிரமா எடுக்க முடியாதவங்க ரத்தினங்களை மங்களமாக வாங்கி கொண்டு போய் வீட்டுல வச்சுக்கிட்டு பிறகு உங்களுடைய தோதுக்கு அதை நீங்க செய்யலாம். அது மட்டும் இல்லாம கையில அணியக்கூடிய இந்த மாதிரியான சிற்றின் பிரேஸ்லெட்டுகள், மிக முக்கியமாக நீங்க பாத்தீங்கன்னா அங்கெல்லாம் முழுமையாக ருத்ராட்சங்கள், எல்லா வகையான ருத்ராட்சங்கள், ஒரு முகத்திலிருந்து 15 முகம் வரைக்கும் இருக்கக்கூடிய ருத்ராட்சங்கள் வெள்ளியில கட்டினது, மாலையாக கட்டப்பட்டது, முத்துக்களாக முத்துக்களோடு சேர்த்து கோர்க்கப்பட்டது, ஸ்படிகங்களோடு சேர்த்து கோர்க்கப்பட்டது, எல்லாமே நிறைய தான் இருக்கிறது, நிறைய இருக்கிறது. உங்களுடைய தேவை என்னன்றதை பார்த்து வாங்கிக் கொள்ளுங்கள். வெள்ளிக்கிழமையில வந்து அன்னைக்கு விசேஷமான பூஜைகளோடு அபூர்வாஸ் நிறுவனத்துல அன்னதானமும் சிறப்பாக இருக்குங்க. வருஷம் வருஷம் போது பண்ற மாதிரி பண்ணுவாங்க. இந்த வருஷத்துல மட்டும்தான் அந்த கோயில் கடையில மிக பிரம்மாண்டமான அளவுக்கு 54க்கு மேற்பட்ட வகையான பொருட்களை நம்ம வந்து அடுக்கி இருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பம் மீண்டும் வருமா, மீண்டும் நம்மளால இந்த மாதிரி செய்ய முடியுமா, அதெல்லாம் எனக்கு தெரியலங்க. அடுத்த வருஷம் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குமா தெரியாது. ஏன்னா இந்த வருஷம்தான் அட்சய திருதி தேதி வெள்ளிக்கிழமை வந்திருக்குங்க. பொதுவாக எல்லாரும் தங்கம் அப்படின்னு தான் பேசி கொண்டு இருக்கிறோம். அன்னைக்கு பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது ரொம்ப சிறப்பு. முன்னோர்களுக்கு, மரித்து போன முன்னோர்களுக்கு சிரார்த்தம் பண்றது ரொம்ப சிறப்பு. படிக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு கல்விக்கு தானம் பண்றது ரொம்ப சிறப்பு. அன்னதானம் பண்றது ரொம்ப சிறப்பு. பெரியவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது அதை விட ரொம்ப சிறப்பு. ஒண்ணுமே இல்லாதவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஜீவராசிகளுக்கு தீவனத்தை கொடுக்கறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ரத்தினங்கள் நீங்க யாரும் தேவையா இருந்தா நீங்க வந்து பாத்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான முத்து மாலைகள் இங்க இருக்கிறது.
நூற்றுக்கணக்கான முத்து மாலைகள். இந்த முத்து மாலைகள்லாம் அன்றைய தினத்தில் வந்து சிறப்பு கழிவுகள், பெஸ்ட் டிஸ்கவுண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்றைய தினத்தில் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம், வாங்கி பயன்பெறலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா ஜவ்வாதுலேருந்து வாசனாதி திரவியங்கள், சந்தன எண்ணெய், ஜவ்வாது எண்ணெய், மறிக்கொழுந்து, மனோரஞ்சிதத்தினுடைய வாசன எண்ணெய்கள், இந்த மாதிரி எல்லா வகையான வாசனாதி திரவியங்களும் இப்போ ஏற்பாடு ஆகி கொண்டு இருக்கிறது. அட்சய திருதியை அன்னைக்கு வாங்க, வாசனாதி திரவியங்கள் கூட அன்றைக்கு தினத்தில் கொண்டு வைக்கலாம். சந்தன கட்டைகள்லாம் வந்து நம்ம நிறைய வகையான சந்தன கட்டைகள்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். வாங்க, உங்கள் வாழ்க்கையில் வெற்றி, புகழ், கீர்த்தி, செல்வாக்கு எல்லாம் இருக்கணும். எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுவோம். நம் சமுதாயம் சிறப்பாக இருக்க வேண்டும், படித்த சமுதாயமாக இருக்க வேண்டும். பிள்ளைங்க படிக்கணும். வீட்டுக்கு குறைந்தபட்சம் ஒரு 3 கிராஜுவேட்ஸ், குறைந்தபட்சம் ஒரு 3 கிராஜுவேட் ஒவ்வொரு வீட்லையும் இருந்தால் அதற்கு நமக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. நன்றி.